ஆயிரம் ஃபார்மர் சேர்ந்து நாங்கள் இந்த கம்பெனி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பால்லேருந்து நம்ம வந்து க்ரீம் பண்ணி நெய் பண்ணுறோம். ஒரு கிலோ, அரை கிலோ, கால் கிலோ, நூறு கிராம், ஐம்பது கிராம் வரைக்கும் பேக் பண்ணுறோம். அனைவருக்கும் வணக்கம். ஜெய் கோமாதா. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்ரீ வீரராகவர் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம், அதாவது ஆயிரம் ஃபார்மர் சேர்ந்து நாங்கள் இந்த கம்பெனி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதில் முக்கியமாக நம்ம என்ன பண்ணுறோன்னா டைரி, அதாவது பால்லேருந்து நம்ம வந்து க்ரீம் பண்ணி நெய் பண்ணுறோம். அதோட யூனிட் இது. ஸோ நம்ம இதில் என்னென்ன ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு பண்ணுறோம் எப்படின்றத பார்க்கலாம். இது எல்லாமே நம்ம சொல்கிறபடி தேசி கவுஸ் தான். லோக்கலில் ஃபார்மர்ஸ் கிட்டேருந்து இந்த வந்து பாலை வந்து கலெக்ட் பண்ணுறோம். ஒரு நாளைக்கு சராசரியாக ஒரு அறநூறுலேருந்து எழுநூறு லிட்டர் பால் வந்து நம்ம இது இங்கே ப்ரொக்யூர் பண்ணுறோம். ஒரு நாளைக்கு இருபதுலேருந்து முப்பது கிலோ நெய் வந்து நாங்கள் இங்கே தயாரிச்சிட்ருக்கோம். ஸோ அதோட ஃபஸ்ட்டு ப்ராசஸ் மெத்தட் என்னன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போது இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து மில்க் அனலைசர், அப்புறம் ஃபேட் செக் பண்ணுறது. இப்போது நம்ம பால் வந்த உடனே ஃபஸ்ட்டு பாலை வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு எத்தனை ஃபேட் இருக்குது, எஸ்என்எஃப் இருக்குது, வாட்டர் கண்டென்ட் இருக்குன்றது செக் பண்ணிவிட்டு தான் நம்ம நெக்ஸ்ட்டு வந்து க்ரீம் எடுக்கிற ப்ராசஸ்க்கு வந்து போவோம். ஸோ அதுக்கான கிட் இது. இப்போது பாலை ஃபஸ்ட்டு கலெக்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு அடல்ட்ரேஷன் வந்து டெஸ்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அதோட ஃபேட் எவ்வளோ இருக்குது, எஸ்என்எஃப் எவ்வளோ இருக்குது, வாட்டர் கண்டென்ட் என்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா க்ரீம் செப்பரேட்டர் நான் சொல்லியிருக்கேன். நான் நிறைய வந்து பால்லேருந்து நம்ம நெய் பண்ணுறாங்க இல்லையா, அந்த மெத்தடு தான். ஸோ இப்போ இதில் பால் விடும்போது நமக்கு வந்து ஃபேட் வந்து தனியாக கலெக்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் இங்கே வந்து பால் வந்து தனியாக கலெக்ட் ஆகிடும். ஸோ இது வந்து க்ரீம் செப்பரேட்டர். இப்போ கீ வந்து நாங்கள் வந்து ஐம்பது கிராம், நூறு கிராம், கால் கிலோ, அரை கிலோ, ஒரு கிலோ அந்த மாதிரி பாட்டில்ஸில் கொடுக்குறோம். அதை தவிர்த்து மொத்தமாக வாங்கணும் அப்படின்னா நூறு கிலோ, இரநூறு கிலோ, முந்நூறு கிலோ, நானூறு கிலோ கூட அப்படிலாம் கூட கொடுக்குறோம். இது தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் அதர் ஸ்டேட்லேயும் நாங்கள் வந்து டெலிவரி பண்ணுறோம். இல்லை எங்களுக்கு நெய் வேண்டாம், வெண்ணெய் வேணும் அப்படின்னாலும் வெண்ணெயும் நாங்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம். எங்களால் ஒரு மாதத்துக்கு சராசரியாக ஒரு எழுநூறு எட்நூறு கிலோ வரைக்கும் கொடுக்க முடியும்.
பல்காக ஆர்டர் பண்ணும்போது ஒரு ஒரு வாரம் எங்களுக்கு டைம் தேவைப்படும். இது பார்த்திங்கன்னா இதான் ஃபைனல் ஸ்டேஜு, நம்ம நெய் காய்ச்சறது. இது வந்து கீ பாய்லரு. ஸோ நம்ம இந்த மாதிரி கமர்ஷியலாக பண்ணும்போது இந்த மாதிரி பெரிய இதில் தான் பண்ண முடியும். இது நூறு கிலோ வரைக்கும் இதில் நம்ம வெண்ணெய் வந்து போடலாம். இதை பார்த்திங்கன்னா இதுதான் வந்து இந்த ஹீட்டு கொடுக்குற எத்தனை டிகிரியில் வந்தபோது நம்ம நெய் ஆஃப் பண்ணோன்றதுக்கான மானிட்டர் இது. இதில் நூற்றி டி நூற்றி இருபது டிகிரி சென்டிகிரேட் வரும்போது நெய்யை வந்து ஆஃப் பண்ணோம். அதான் கரெக்டான உங்களுக்கு வந்து ப்ராசஸ் ஆகிடுதுன்றதுக்கான மெஷர்மெண்ட்டு. ஸோ நூற்றி இருபது டிகிரியில் வரும்போது நெய் காய்ச்சினோன்னா நம்மளோட நெய் வந்து நீண்ட நாட்கள் வந்து கெடாமல் இருக்கும். ஆறு மாதம் வரைக்கும் நம்ம சில்வர் பாத்திரத்துலையோ இல்லை கண்ணாடி பாட்டிலையோ வச்சு அதை வச்சுக்கலாம். பால்லேருந்து நம்ம க்ரீம் வந்து தனியாக எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த க்ரீம் தான் இது. இப்போ நம்ம க்ரீம் வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இது ரெண்டு நாளைக்கு இப்படி வச்சு புளிச்சதுக்கு அப்புறமா நம்ம கடைவோம். கடைஞ்சி இப்போ பார்த்தீங்கன்னா வெண்ணெய் எடுத்திருக்கோம். ஏன் இப்படி நம்ம க்ரீமாக வந்து நெய்யை காய்ச்சாமல் வெண்ணெயாக கா காய்ச்சறதுனால அதோட தரம் வந்து அதிகரிக்கும், அதோட ஆயுட்காலமும் வந்து அதிகமாக வரும். அதுக்காக தான் நாங்கள் வந்து டைரெக்டாக க்ரீமை காய்ச்சாமல் வெண்ணெயாக்கி காய்ச்சுறோம். இப்போ நம்ம கீயோட இதான் வந்து ஃபைனல் ப்ராடக்ட்டு. இப்போ நம்ம கீ வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இப்போ உங்களுக்கு அதுக்காக கீ காட்டுறேன். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம கீ காய்ச்சி வச்சுருக்கோம். இதான் வந்து எங்களுடைய பேக்கிங். கடைசியாக நாங்கள் பேக் பண்ணி கொடுக்கறது ஒரு கிலோ, அரை கிலோ, கால் கிலோ, நூறு கிராம், ஐம்பது கிராம் வரைக்கும் பேக் பண்ணுறோம். அதே மாதிரி வெண்ணெய் வந்து ஒரு கிலோ, அரை கிலோ பேக்கிங்காக வந்து கொடுக்குறோம்.